அமித்ஷாவே வெளியேறு, தமிழ்நாட்டில் நுழையாதே. இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் 5 லட்சம் ஏழை மாணவர்களின் கல்வியை அழித்த மத்திய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு கல்வி உரிமை மொழி உரிமை ஆர்ப்பாட்டம் தேதி 8ஆம் தேதி ஜூன் 2025 காலை 11 மணி செஞ்சிலுவை சங்கம் அருகில் கோவை. எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? இரு எதிரி நாடுகளுக்கு இடையே போர் நடைபெறும் சூழலில் குழந்தைகளை கொல்ல மாட்டார்கள். ஆனால் இந்தியாவில் மத்திய மாநில அரசு இடையே நடக்கும் அதிகார போரில் குழந்தைகளின் கல்வி கொலை செய்யப்படுகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் கல்வி அமைச்சரும் ஹிட்லரை விட கொடுமையான செயலை இந்த ஆண்டு சேர்க்கை நடைபெறவில்லை.
இரண்டு நாட்டுகளுக்கு இடையே போர் நடந்தாலும் கூட குழந்தைகளை கொல்ல மாட்டார்கள். இது போர் மரபு. ஆனால் மத்திய மாநில அரசுகளினுடைய அதிகார போரில் இன்றைக்கு 5 லட்சம் குழந்தைகளுடைய கல்வி அழிந்து போயிருக்கிறது. இந்த ஆண்டு 2 லட்சம் குழந்தைகள் பள்ளிக்கூடத்திலே சேர முடியவில்லை, வீட்டிலே இருக்கிறார்கள். இந்த கல்வி கொலை நடந்ததற்கு மத்திய அரசாங்கம் காரணம். தமிழ்நாட்டு மாணவர்களுக்கான பணத்தை கொடுக்காமல் தடுத்து நிறுத்தியதன் காரணமாக இன்றைக்கு 2 லட்சம் குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை செய்த அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கு வந்திருக்கிறார். அவர் உடனடியாக தமிழ்நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளினுடைய கல்வியை பறித்த அமித்ஷா தமிழ்நாட்டில் நுழைவதற்கு அருகதை இல்லை. நான் கேட்கிறேன், உங்களுக்கும் மாநில அரசாங்கத்துக்கு இருக்கிற பிரச்சனையில் அந்த குழந்தைங்க பாவம் என்ன பண்ணாங்க? 2 லட்சம் குழந்தைகள் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக முடியலையே. ஏன் 3 வருஷமா பணம் கொடுக்கறத நிறுத்திட்டீங்களே? எவ்வளவு கொடுமையான விஷயம். பிரதம அமைச்சர், கல்வி அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நீங்க எல்லாம் சேர்ந்து இந்திய குழந்தைகளை பழி வாங்குகிறீர்கள். உங்கள் அரசியலுக்காக ஏழை குழந்தைகள் பலியாகிறார்கள். அமித்ஷாவே, தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளுக்கு பணம் கொடுக்காமல் நீ தமிழ்நாட்டிலே காலடி வைக்க முடியாது. அடுத்த முறை நீ தமிழ்நாட்டுக்கு எந்த மத்திய அமைச்சர் வந்தாலும் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாட்டு மக்கள் உருவாக்கி நடத்துவார்கள். தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கலவரம் வெடிப்பதற்கு முன்பு உடனடியாக தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளினுடைய பணம், கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான பணத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அவங்க விடுவிக்காட்டாலும் மாநில அரசு நாங்க பாத்துக்கிறோம் தான் சொல்லுவோம்.
மாநில அரசையும் நாங்கள் கேள்வி கேட்கின்றோம். அவங்க விடுவிக்காட்டியும் மாநில அரசாங்கம் இந்த குழந்தைகளுக்கு பள்ளிகளுக்கான பணத்தை கொடுத்து இந்த குழந்தைகளுடைய கல்வியை பாதுகாக்க வேண்டும். ஆனால் மத்திய அரசாங்கம் 3 வருடங்களாக பணம் கொடுக்கவில்லை. பணம் கொடுக்காமல் தமிழ்நாட்டிற்கு தைரியமாக ஒரு மத்திய அமைச்சர் வருகிறார். யோசிச்சு பார்க்கணும், யாருடைய கல்வியை கெடுக்கிறீங்க? நீங்க எதுல வேணாலும் கை வைங்க. உங்களுக்கு ஸ்டாலினுக்கு பிரச்சனைனா நீங்க ஸ்டாலின் குடும்பத்தை பழி வாங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த பிரச்சனையில ஸ்டாலின் குடும்பமோ, அன்பில் பொய்யாமலை குடும்பமோ, திமுக காரன் குடும்பமோ பாதிக்கவில்லை. ஆனால் ஏழை குழந்தைகள் பாதித்திருக்கிறார்கள். நீங்க யோசிக்க வேணும். உங்க பிரச்சனை தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகளின் மீதா? யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தைகள் என்ன பாவம் பண்ணாங்க? எல்கேஜி அரசு பள்ளியில பெரும்பாலும் இல்ல, 10% பள்ளிகள்ல தான் இருக்கு. அப்ப இந்த ஒரு வருஷம் ஏழை குழந்தைங்க பள்ளிக்கு போக முடியாது. இதுக்கு காரணம் யாரு? பிரதமர் நரேந்திர மோடி. இந்தியாவுடைய பிரதமர் தமிழ்நாட்டிலே 2 லட்சம் குழந்தைகளுடைய கல்வியை அளித்திருக்கிறார். எவ்வளவு பெரிய கொடுமையான குற்றம்! இந்த குற்றத்தை செய்த பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்காம குழந்தையோட கல்வி அழிச்சிட்டு தமிழ்நாட்டினுடைய மதுரைக்கு இன்னைக்கு அமித்ஷா வந்திருக்கார். அடுத்த முறை தமிழ்நாட்டுக்கு வந்தால் மிகப்பெரிய கலவரம் வெடிக்கும் என்பதை நாங்கள் எச்சரிக்கின்றோம்.
இதுபோன்ற மேலும் செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.